albaniya தென்கிழக்கு ஐரோப்பிய நாடு. இந்த நாட்டினுடைய டியல்யா என்ற அமைச்சர் தற்போது கர்ப்பமாக இருப்பதாகவும் வெகு சில நாட்கள்ல எண்பத்தைந்து குழந்தைகளை பெற்றெடுக்க போவதாகவும் அந்த நாட்டினுடைய பிரதமர் கே டி ராமாவே தெரிவித்திருக்காரு. இதை நம்ப முடியல இல்லையா? ஆனா உண்மைதான். டியல்யா என்ற இந்த அமைச்சர் ஒரு மனிதரே இல்ல, ஏஐ, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவு தூரம் பயன்பெறுது அப்படின்றத நாள்தோறும் நம்ம பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். டியல்யா என்ற இந்த அமைச்சரை ஏஐ தொழில்நுட்பமாக, அதாவது ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக albaniya அரசு சில மாதங்களுக்கு முன்பாக உருவாக்கி இருந்தது. டிஎல்யாவுக்கு பொது கொள்முதல் துறையையும் ஒதுக்கியிருந்தது. கொள்முதல் துறையில எந்த ஒரு முறைகேடும் நடைபெறாமல் இருப்பதற்காகவும் வெளிப்படைத்தன்மை இருப்பதற்காகவும் இதை நாங்க டிஎல்யாவுக்கு ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. சரி, எண்பத்தைந்து குழந்தைகள்னா என்ன அப்படின்னா எண்பத்தைந்து டிஜிட்டல் உதவியாளர்கள். நாடாளுமன்றத்துல நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் பதிவு செய்யறது மட்டும் இல்லாம எம்பிக்களுக்கு இந்த டிஜிட்டல் உதவியாளர்கள் உதவி புரிவாங்க. ஒருவேளை நாடாளுமன்றத்துல விவாதம் நடக்கும்போது எம்பிக்கள் இல்லை அப்படின்னா இந்த டிஜிட்டல் உதவியாளர்கள் நடந்த விவாதத்தை எடுத்துரைப்பாங்க. தேவைப்பட்டால் எதிர்கட்சியினருக்கும் பதிலளிப்பாங்க. இந்த நடைமுறை அடுத்த ஆண்டு இறுதிக்குள்ள முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு albaniya அரசு தெரிவித்திருக்கிறது. அடுத்த முறை என்னை வந்து பார்லிமெண்ட்டுக்கு அழைத்தீங்க அப்படின்னா டிஎல்யாவிடம் எண்பத்தைந்து குழந்தைகள் எனப்படும் எண்பத்தைந்து டிஜிட்டல் உதவியாளர்கள் இருப்பாங்க அப்படின்னு பிரதமர் Edi Rama தெரிவித்திருக்காரு.